Hi friends, welcome to Abi's veg kitchen. இன்றைக்கி சுவையான பாசிப்பருப்பு புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மோஸ்ட்லி இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாத பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் புடலங்காவை பொடியாக கட் பண்ணி அந்த பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து குக்கரை மூடி வச்சு மூணு விஸ் மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சி. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காயும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் ஜீரக பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்து ரெண்டு கொதி வந்த உடனே இறக்கிடலாம். இந்த கூட்டுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிக்க விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த தாளிப்பை அப்படியே கூட்டில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாக சர்வ் பண்ணுங்கள்.